துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு துலாம் லக்னக்காரர்களுக்கு வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு. மனசுல நீங்க கவலைப்படாம இருங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்க எண்ணப்படி விஷயங்கள் நடக்கலை, கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுதுன்னா உங்களுக்கு இயல்பாகவே மனசுல ஒரு பயம் குடிக்கொள்ளும். அதெல்லாம் எதுவுமே அவசியம் இல்லை. ஆஹ் உங்களுடைய லக்னத்திலேயே வந்து லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். கூடவே சூரிய பகவானும் உட்கார்ந்துட்டு இருக்கார். எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா லாபாதிபதியும் வந்து அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். லாபங்கள் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்துடும். தனஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். தன உங்களுக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாயும் நல்ல வலுவோட உட்கார்ந்துட்டு இருக்கார். என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா பணம் வரதும் தெரியாது போறதும் தெரியாது. அதான் வருவதும் போவதும் தெரியாதுன்னு எதையோ பாடினாங்க. ஆனா இங்க வந்து பணம் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. நிறைய செலவு பண்ணுவீங்க. கொஞ்சம் உங்களுடைய சௌகரியங்களுக்காக அந்த செலவுகளை பண்ணிப்பீங்க. இதை செலவு பண்ணும்போது சம்டைம்ஸ் நமக்கு மனசுல ஒரு சந்தோஷத்துக்காக நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த இம்பல்சிவ் செலவு, அது மட்டும் பண்ணக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது சந்திரன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ற ராகுவோட வார ஆரம்பத்துல. பரவாயில்ல, கொஞ்சம் நீங்க வந்து குழந்தைகள் சம்பந்தமா ஏதோ மனசுல ஓடிட்டு இருக்கு கவலைகள்னா அது கொஞ்சம் கொஞ்சமா விலகும். குரு பார்வை ராகுவுக்கு இல்லை அப்படின்னாலுமே கொஞ்சம் குழந்தைகளை பத்தின கவலை மனசுல ஓடின்னு தான் இருக்கு, அது சரியா போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா காத்திருங்கள். ஆறாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறார், குரு பார்வையில இருக்கார். உழைப்ப நிறைய போடுங்க. இது வந்து உழைக்கக்கூடிய காலம். சந்திரனும் அங்கதான் பிரயாணம் பண்றார். உங்களுடைய வேலைகள்ல வந்து நிறைய கொஞ்சம் முன்ன பின்ன போயிட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்க வந்து உழைப்பை மட்டுமே இப்போ நீங்க நிறைய போட்டீங்கன்னா அதுக்கு உண்டான பலன்களை நீங்க அடுத்து அறுவடை பண்ணுவீங்க. அந்த குருவுடைய அதிசார பயிற்சி இன்னும் இருக்கு. அவர் வந்து நடுவுல வக்ரமாவும் ஆவார். அந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக தனபாவகம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அதுல எந்த குறையும் சொல்றதுக்கு இல்லை. குடும்பத்திலையும் நிறைய மனசுக்கு சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடக்கும். பல பேருக்கு அந்த திருமண முயற்சிகள்ல வந்து நிறைய தடங்கல்கள் இருந்தது, பதிலே இல்லை, அடுத்து ப்ரொசீட் பண்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோன்றவங்களுக்கு எல்லாம் இந்த வாரம் அதுக்கு உண்டான முடிவுகள் எல்லாம் நீங்க எடுத்துருவீங்க. முக்கியமான முடிவுகள் எல்லாத்தையுமே எடுத்துருவீங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. சந்திரன் வந்து குரு பார்வையில் இல்லை அப்படின்னாலுமே ஐந்தாம் இடத்துக்கு சந்திரன் போறார். ஆறாம் இடத்துக்கு சனியும் சந்திரனும் போகும்போது அந்த திருமணத்துல இருக்கக்கூடிய அந்த தொய்வுகள் எல்லாம் நீங்கி அது உங்களுக்கு நல்லபடியாக பலிதமாகக்கூடிய காலகட்டம். செவ்வாய் வலுவோட உட்கார்ந்துட்டு இருக்கார், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆஹ் உங்களுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் போய் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். புதன் தான் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி ஆகிறார். அதனால மனம் போல எண்ணங்கள் ஈடேறும் அப்படிங்கறத ஒரு வரியில நம்ம சொல்லிடலாம். ஆனா உங்க மனசுப்படிதான் எல்லா விஷயமும் நடக்கும். நீங்க அதை ரியலைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா பலன்கள் வந்து மெதுவாக தான் தெரிய ஆரம்பிக்கும். அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பெண்களால் நிறைய ஒத்துழைப்பு உண்டு. மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். குடும்பத்தினருடன் போய் ஒரு நல்ல டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்றது, நல்ல உணவு, நல்ல வெளியில போயிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்கும். வார கடைசியில வந்து உங்களுக்கு அந்த சந்திராசிரமம்ங்கிறது ஆரம்பிக்கும். அப்போ மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். சந்திராசிரமம் வந்து உங்களுக்கு ரொம்ப பாதிப்புங்கிறது இந்த தடவை எப்படி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு தேவை. கொஞ்சம் வயிறை பார்த்துக்கணும் நீங்க. வயிற்றுல அந்த இன்டைஜஷன் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய சங்கடங்கள் எதுவும் இந்த வாரம் உங்களுக்கு வராது.